வணக்கம். தொழுநோய் ஒழிப்பு விழிப்புணர்வில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டு தொழுநோய் இல்லா இந்தியாவை உருவாக்குவோம் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். இனி விரிவான செய்திகள். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 30ஆம் தேதி உலக தொழுநோய் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் தொழுநோயை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் சமூக நல மருத்துவத்துறை சார்பில் விழிப்புணர்வு பேரணி மருத்துவக் கல்லூரி முதல்வர் முத்துகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. மருத்துவக் கல்லூரியில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணி கல்லூரி சாலை, செந்துறை சாலை உள்ளிட்ட முக்கிய சாலை வழியாக சென்று மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முடிவடைந்தது. தொழுநோய் ஏற்படுவதற்கான காரணங்கள், அதன் அறிகுறிகள், அதனை கட்டுப்படுத்தும் முறைகள், அதற்கு அரசு மருத்துவமனைகளில் வழங்கப்படும் சிகிச்சைகள், தொழுநோய் அறிகுறிகள், தொழுநோய் பரவும் முறைகள் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர். பேரணியில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.